இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற கண்காணியானவன் அல்லது மேய்ப்பன் அல்லது போதகன் அல்லது இவாஞ்சலிஸ்ட் அல்லது தீர்க்கதரிசி அல்லது அபாஸ்டல்ஸ் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியை உடைய புருஷனும் பிள்ளைகளை கர்த்தருடைய வழியில் நடத்துகிறவனும் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியனும் இல்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தமாயிருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் விதமான தகுதி உடையவர்களாக, எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுகிறவர்களாக, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய சபையிலே வாசம் பண்ணுகிற நாம், கர்த்தருடைய மந்தையை மேய்க்கிற நாம் விதமான கிருபைகளை பெற்றவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நான் இப்படிப்பட்ட கிருபை நம்மிடத்திலே வெளிப்படவில்லை என்றால் நாம் இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்படைத்து, ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் நிரப்புகிறார். இந்த கிருபைகளை நிறைவாய் கொடுக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய மந்தையிலே கர்த்தருக்கென்று பலத்த சாட்சிகளாய் காணப்படுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.